வணக்கம். புதுவை மற்றும் தமிழக பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை காண்பதற்கு முன் தலைப்பு செய்திகளை காணலாம்.
தட்டாஞ்சாவடி தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆலோசனை கூட்டம். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் பங்கேற்பு.
இனி விரிவான செய்திகள். தட்டாஞ்சாவடி தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற வேட்பாளர் வைத்தியலிங்கம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
பாராளுமன்ற தேர்தலில் புதுவை தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். இதனையொட்டி கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் தொடர்ந்து பல்வேறு ஆலோசனைகள் மற்றும் தொகுதி வாரியாக பிரச்சாரம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தட்டாஞ்சாவடி தொகுதியில் மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் தலைமையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற வேட்பாளருமான வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு தேர்தலில் பணியாற்றுவது குறித்தும் பாஜக அரசால் பொதுமக்கள் எவ்வாறு பாதிப்படைந்துள்ளனர் என்பதை பொதுமக்களிடையே கருத்துக்களை முன்னெடுக்க வேண்டும் என்று சிறப்புரை ஆற்றினர். மேலும் இக்கூட்டத்தில் மாநில செயலாளர் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்.
மாதிரி எழுதிக்க வேண்டியதுதான். அப்ப நம்ம இதன் பிறகு ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் அடிப்படையில் கூட போடலாம்னு திட்டமிட்டு இருக்கோம். அதுவும் மேல பேசியிருக்கிறோம்.
மறந்துங்க. ரங்கசாமி மறந்துடுங்க, நமசிவாயத்தை மறந்துடுங்க, எல்லாத்தையும் மறந்துடுங்க. விளையாட்டா போட்டு மோடி வேணுமா வேணாமா, ராகுல் வேணுமா வேணாமா, இதே ரெண்டே கேள்விதான். மோடி வந்தா என்ன கெடுதல், ராகுல் வந்தா என்ன நல்லது, இதுதான் மக்கள்கிட்ட சொல்லணும். மக்கள்கிட்ட சொல்லி மோடியை வானா ராகுலை வேணும், இதுதான் நம்ம மக்கள்கிட்ட எடுத்து போய் சொல்லணும். இதை சொன்னாதான் மக்களுக்கு புரியும். ஏன்னா இது வந்து மாநில தேர்தல் கிடையாது. நம்ம ரங்கசாமி பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது, நமசிவாயத்தை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
நண்பர் முத்துமேனன் 2 கிராம் மாலை வணக்கம். அதாவது நம்ம நண்பர் சேதுசெல்வம் சொன்ன மாதிரி இந்த அரசு, பிஜேபி அரசு முழுக்க முழுக்க கார்பரேட்டுகள், அதாவது அம்பானி, அதானி போன்ற பணக்காரர்கள் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம ராகுல் காந்தியும் நம்ம தலைவர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாமே ரொம்ப நேர்மையானவங்க. இது மக்கள் மத்தியில இப்ப நல்லாவே தெரிய ஆரம்பிச்சு மோசமா இருக்குது பாருங்க. அப்ப இந்த முறை நம்ம இதுதான் நமக்கு கடைசி தேர்தல். நம்ம மட்டும் பிஜேபியை சர்வசாதாரணமா விட்டுட்டோம்னா நிச்சயமா தேர்தலே அடுத்த முறை இருக்காது, அதிபர் ஆட்சி வந்துடும். கண்டிப்பா நம்ம வந்து நம்ம பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் நம்ம வந்து பின்னோக்கி தள்ளப்படுவோம். ஆனா 90 மார்க் இந்த நீட்ல பாஸ் பண்ற பசங்க பணம் கொடுத்து உயர் ஜாதி மக்கள் அதுக்கு போயிடுறாங்க. அதனால நம்ம நம்ம ஐயா வேட்பாளர் அவர்கள் நம்ம எல்லாருக்கும் அவங்க சொன்ன மாதிரி, அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு நேர்மையான மனிதர். அதுவே நமக்கு ஒரு என்று கூறி நம்ம போன தடவை 2 லட்சம் ஓட்டு ஜெயிக்க வச்சோம். இந்த தடவை நமக்கு ஒரு பெரிய பலம் என்னன்னா ஏடிஎம்கேவும் இவங்களும் பிரிஞ்சிருக்கிறது. கண்டிப்பா நம்ம 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்திருக்குது. நம்ம அனைவரும் ஒருங்கிணைந்து, அனைத்து சகோதர சகோதரரும் ஒருங்கிணைந்து எந்த விதமான ஒரு மனக்கசமும் இல்லாம இந்த தேர்தல் நம்ம அதிக வித்தியாசத்தை வெற்றி பெற்றால் அடுத்து வர்ற இந்தியா கூட்டணியில கண்டிப்பா நம்முடைய இந்த தொகுதி கண்டிப்பா நம்ம சட்டமன்ற உறுப்பினர் நம்ம கட்சியை சேர்ந்த நண்பர் வருவார் என்றதை கூறிக்கொண்டு அனைவருக்கும் வாய்ப்புக்கு நன்றி.
ஆண்டிப்பட்டி தேவாலயத்தில் புனித வெள்ளி நாளில் கிறிஸ்துவர்கள் சிலுவை பாதை சென்று வழிபாடு.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள அடைக்கல மாதா தேவாலயம், CSI ஆலயம், FBM search உள்ளிட்ட கிறிஸ்தவர்களின் ஆலயங்களில் புனித வெள்ளி நினைவு கூறப்பட்டு சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. கிறிஸ்தவர்களின் தவக்கால முப்பெரும் நாட்கள் என்பது மார்ச் மாதம் வரும் பெரிய வியாழன், புனித வெள்ளி, திருவிழிப்பு, உயிர்ப்பு, ஞாயிறு மாலை வரை 3 நாட்கள் குறிக்கும். இயேசுவின் பாடுகள், இறப்பு, அடக்கம் மற்றும் உயிர்ப்பினை இந்நாட்களில் கிறிஸ்தவர்கள் நினைவு கூறுவர். அதனை முன்னிட்டு ஆண்டிப்பட்டி அடைக்கல மாதா தேவாலயத்தில் புனித வெள்ளி அனுசரிக்கப்பட்டது. தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வந்திருந்து பாதிரியார் மார்டின் தலைமையில் இயேசு சிலுவை சுமந்து பல துயரங்களை கடந்து சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் செய்யப்படும் நிகழ்வை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு நிலைகளாக சிலுவையை சுமந்தபடி சென்றனர். 14வது நிலையை அடையும் போது இயேசுநாதர் இறக்கும் நிலை நினைவு கூறப்படும். அனைவரும் உணர்ச்சி வசப்பட்டு அமைதி காத்தனர். இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு ஜெபம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று இரவு 12 மணிக்கு மேல் உயிர்ப்பு ஞாயிறு விழா கொண்டாடப்படும் என்று நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.
நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிறைவாழ்வு பெறும் பொருட்டு தம் மகனையே சாவுக்கு கையளித்தார். சென்ற இடமெல்லாம் மனிதம் தந்த பரிசு. தம் திருச்சபையை பேதுருவிடம் ஒப்படைத்தார். தம் உடலை சிலுவைக்கு ஒப்படைத்தார். தம் தாயை அன்பு சீடரிடம் ஒப்படைத்தார். தம் உயிரை தந்தையிடம் ஒப்படைத்தார். விண்ணகத்திலிருந்து மண்ணகம் வந்து.
காரைக்காலில் உயிர் நீத்த இயேசுபிரானுக்கு மரிக்கொழுந்து மலர் சாற்றி வழிபடும் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்துவர்கள் பங்கேற்பு.
காரைக்காலில் பிரசித்தி பெற்ற தூய தேற்றரவு அன்னை ஆலயத்தில் உயிர்நீத்த இயேசுபிரானுக்கு மறிக்கொழுந்து மலர் சாற்றி வழிபடும் நிகழ்ச்சி நிர்மலா ராணி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு திருப்பலியினை பங்குத்தந்தை பீட்டர் பால் மற்றும் உதவி பங்குத்தந்தை செய்தனர். பின்னர் இயேசுபிரான் சொரூபத்தை கிறிஸ்தவர்கள் மத்தியில் கொண்டு செல்லும் போது அவர்களும் முத்தமிட்டனர். அதனைத் தொடர்ந்து இயேசுபிரானின் பெரிய சொரூபத்தை வைத்திருந்தனர். அந்த சொரூபத்திற்கு கிறிஸ்தவ பெருமக்கள் மறிக்கொழுந்து வைத்து வணங்கி சென்றனர். அவர்களுக்கு இயேசுபிரானின் சொரூபத்திற்கு வைக்கப்பட்ட மறிக்கொழுந்தை பிரசாதமாக வழங்கப்பட்டது. மேலும் நள்ளிரவு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு திருப்பலி நடைபெறவுள்ளது.
இந்த துன்புறுகின்ற நிலை அவருக்கு பிற்காலத்திலே வெற்றியை கொடுத்தது என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம்.
ஒவ்வொரு மன்றாட்டின் கருத்து சொன்ன பிறகு குரு நம் பெயரால் ஜெபிப்பார். இறை மக்கள் ஆமேன் என பதில் சொல்ல வேண்டும்.
புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழக அதிநவீன பேருந்து காரைக்கால் கோவை வழித்தடத்தில் இயக்கப்பட்டது.
காரைக்காலிலிருந்து கோயம்புத்தூர் வரை இயக்கப்பட்டு வந்த பேருந்து கடந்த 6 மாத காலமாக செயல்பாட்டில் இல்லாததால் புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்திற்கு பல்வேறு தரப்பினரும் கோயம்புத்தூர் பேருந்தை இயக்க கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் காரைக்கால், நாகப்பட்டினம், திருச்சி வழியாக கோயம்புத்தூர் செல்லும் பேருந்தை அதே வழித்தடத்தில் மீண்டும் இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த நிலையில் காரைக்காலில் இருந்து கோயம்புத்தூர் செல்லும் அதிநவீன பேருந்து சேவை தொடங்கியுள்ளது. இதற்கான 2 புதிய பேருந்துகள் காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைக்கு பின்னர் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்பட்டது. இப்பேருந்தில் இருபுறமும் சிசிடிவி கேமரா, ஒவ்வொரு இருக்கையிலும் USB charger மற்றும் எமர்ஜென்சி அலாரம், சிசிடிவி கேமரா பதிவு செய்யும் காட்சிகளை அலுவலகத்திலிருந்தே பார்க்கும் வசதி உள்ளிட்ட சிறப்பு அம்சங்கள் இப்பேருந்தில் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான காரைக்கால் முதல் கோயம்புத்தூர் வரை இயக்கப்படும் புதுச்சேரி சாலை போக்குவரத்து பேருந்தை இயக்கியதற்கு பல்வேறு தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
கண்டமனூரில் காற்றாலையில் மேலிருந்து கீழே விழுந்த ஜெயமங்கலம் கிராமத்தை சேர்ந்த 25 வயது எலக்ட்ரீஷியன் சரவணகுமார் பலி.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஜெயமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர் சரவணகுமார். இவருக்கு சத்யா என்ற மனைவியும் 8 மாத கைக்குழந்தையும் உள்ளது. சரவணகுமார் ரினோம் என்ற காற்றாலை நிறுவனத்தில் காற்றாலை அமைக்கும் பணியையும் காற்றாலையில் பழுது நீக்கும் பணியையும் மேற்கொண்டு வந்தார். வழக்கம் போல் தனது குழுவினருடன் பணிக்கு சென்ற சரவணகுமார் கண்டனூர் அருகே உள்ள பகுதியில் காற்றாலையில் பழுது நீக்கும் பணியில் ஈடுபட்டார். அப்போது பழுது நீக்கும் பொருட்களை மேற்பகுதிக்கு சங்கிலியால் கொண்டு செல்லும் போது அவரும் சங்கிலியால் மேலே இழுத்துச் செல்லப்பட்டார். 15 அடிக்கும் மேல் சென்ற அவர் திடீரென அங்கிருந்து கீழே தலைக்குப்புற விழுந்தார். இதில் தலை, முகம், மார்பு பகுதியில் படுகாயமடைந்த சரவணகுமார் உடனடியாக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வாகனத்தில் கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சரவணகுமாரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து சரவணகுமாரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டு உடல் பிரேத அறையில் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் விபத்து குறித்த தகவல் அறிந்த சரவணகுமாரின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மருத்துவமனை முன்பு கூடினர். விபத்து குறித்து காற்றாலை நிறுவனம் முதலில் மேல்புறத்திலிருந்து கீழே விழுந்ததாகவும் பின்பு 15 அடி உயரத்திலிருந்து சங்கிலியால் இழுத்துச் செல்லப்பட்டு விழுந்ததாகவும் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியதை அடுத்து அவரது உறவினர்கள் கோபமடைந்தனர். இதையடுத்து தனியார் காற்றாலை நிறுவனம் முன்னுக்கு பின் முரணாக கூறுவதால் சரவணகுமார் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி பிரேத பரிசோதனைக்கு ஒத்துழைக்க மறுத்து பிரேத அறை முன்பு உறவினர்கள், குடும்பத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு நிலவியது.
கோவில்பட்டியில் புனித வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு சிலுவைப்பாதை மற்றும் திருப்பலி நடைபெற்றது.
உலகமெங்கும் உள்ள கிறிஸ்தவர்களால் தவக்காலத்தை முன்னிட்டு சாம்பல் புதன் முதல் தொடர்ந்து 40 நாட்கள் கடைபிடிக்கப்பட்டு வருவது வழக்கம். தவக்காலத்தின் கடைசி நிகழ்வாக புனித வியாழன், புனித வெள்ளி மற்றும் ஈஸ்டர் பண்டிகை கடைபிடிக்கப்படும். இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள புனித சூசையப்பர் திருத்தலத்தில் புனித வெள்ளி தினத்தை முன்னிட்டு சிறப்பு சிலுவை பாதை நிகழ்வு நடைபெற்றது. இந்த சிலுவை பாதை நிகழ்வில் இளைஞர்கள் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிப்பதற்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை தத்துவமாக நடித்து காண்பித்தனர். தொடர்ந்து சிறப்பு திருப்பலி, மறையுரை நடைபெற்றது. திருப்பலிக்கான ஏற்பாட்டினை பங்குத்தந்தை சார்லஸ், உதவி பங்குத்தந்தை அந்தோணிராஜ் மற்றும் தமிழின் சபை சிறப்பு குரு பேசில் ஆகியோர் செய்திருந்தனர்.
மரியாவின் வளர்ப்பு இயேசுவை மனித நேயமுள்ளவராக, பேரன்பு மிக்கவராக, வல்லவராக, நடைமுறை ஞானமுள்ளவராக பல பெயர் சந்திக்கின்ற போது எந்த அளவுக்கு அங்கு அவருக்கு ஒரு உற்சாகமும் ஊக்கமும் கிடைக்கும் என்பது மிக்கவர்களே. எனவே பலவீனமானவர்கள் மீது கலக்கங்கள், கவலை, கஷ்டங்கள் வந்தாலும்.
இப்படிப்பட்டவர்கள் எனக்கு உதவி செய்த இயேசுவை இப்படியெல்லாம் அழிக்கின்றார்களே, உதைக்கிறார்கள் என்று சொல்லி வேதனையில் அழுது துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்களே, பொதுவாக பணத்திற்கு அடிமையாகி வந்தவர்கள் அல்ல, அன்புக்கு அடி.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த 5 ஆண்டுகளில் 50க்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபஸர் சச்சின் நீட் அகாடமியில் ஸோ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure 100% safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and JEE crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதோர் எதிர்காலம் நம் கையில்.
Number 58/2, Kudapakkam Main Road, Villianur, Puducherry.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய், என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் 14 லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. காரைக்காலில் பாஜக தேர்தல் அலுவலகம் திறப்பு. அமைச்சர் சாய் சரவணன் திறந்து வைத்தார்.
தமிழ்நாடு, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்த நிலையில் புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பல்வேறு அரசியல் கட்சிகளும் தமது வேட்பாளர்களை அறிவித்து தேர்தலில் தீவிரம் காட்டி வருகிறது. புதுச்சேரியில் பாஜக சார்பில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இதனையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தேர்தல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக காரைக்காலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் அலுவலகம் திறக்கப்பட்டது. காரைக்கால் பாரதியார் வீதியில் அமைந்துள்ள இந்த தேர்தல் அலுவலகத்தை அமைச்சர் சாய் சரவணகுமார் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
உலகம் போற்றும் ஒரு ஒப்பற்ற தலைவராக விளங்குகிறார். அது மட்டுமல்ல, தன்னுடைய சீரிய நடவடிக்கை மூலமாக 143 திட்டங்களை ஏற்படுத்தி அந்த திட்டங்களுக்கான பயன்களை மக்களிடம் வெளிப்படுத்தி அந்த திட்டங்களுக்கு அமௌண்ட், அதாவது அந்த திட்டங்களுக்காக பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவு படுத்தியதாலும் இன்று 400க்கும் மேற்பட்ட இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி 543 பாராளுமன்ற தொகுதிகளில் 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்லும் என்ற கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, தேர்தல் நேரத்தில் தேர்தல் முடிந்தவுடன் அந்த 400+ என்பது 543 தொகுதிகளிலுமே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று எதிர்கட்சிகள் இல்லாத ஒரு நாடாளுமன்றத்தை ஏற்படுத்தும் என்பதை நல்ல தெளிவாக உணர முடிகிறது. புதுச்சேரி மாநிலத்திலும்.
மக்கள் பிரதிநிதிகளை கண்டித்து கிராம பொதுமக்கள் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம்.
ஓமலூர் அருகே சாலை போக்குவரத்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காமல் புறக்கணிக்கும் அதிகாரிகள் மக்கள் பிரதிநிதிகளை கண்டித்து கிராம பொதுமக்கள் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம் நடத்தினர். ஊரின் நுழைவு வாயில், கிராமம் ஆகிய பகுதிகளில் தேர்தல் புறக்கணிப்பு பேனர்கள், கருப்பு கொடிகள் கட்டி வைத்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே சர்க்கரை செட்டிப்பட்டி ஊராட்சியில் கடந்த 50 ஆண்டுகளாக முறையான போக்குவரத்து வசதி செய்து கொடுக்கவில்லை என்று கிராம மக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தனர். அந்த கோரிக்கைகளை அதிகாரிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் தொடர்ந்து புறக்கணிப்பதாக கூறி கிராம மக்கள் நடப்பு பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவிப்பு செய்துள்ளனர். சர்க்கரை செட்டிப்பட்டி ஊராட்சியில் உள்ள தொப்பலான் காட்டு வளவு, ஜல்லிக்காட்டு வளவு, மந்தி வளவு ஆகிய பகுதிகளில் 15 ஆண்டுகளாக சாலை புதுப்பிக்கவில்லை. சரப்பங்கா நதியின் ரயில்வே பாலத்தில் 4 வழிகள் உள்ளது. இதில் கடைசி வழியில் பாதை அமைத்துக் கொடுப்பதாக அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் தேர்தலுக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தும் நிறைவேற்றாமல் புறக்கணித்து வருகின்றனர். இந்த நிலையில் நடப்பு பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக 3 கிராம மக்களும் அறிவிப்பு செய்துள்ளனர். மேலும் கிராமம் முழுவதும் தேர்தல் புறக்கணிப்பு பேனர்கள் கட்டி வைத்துள்ளனர். வீடுகள், தெருக்களில் கருப்பு கொடி கட்டி வைத்துள்ளனர். தொடர்ந்து கிராம மக்கள் ஒன்று கூடி கிராமத்தின் மையத்தில் நின்று தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி போராட்டம் நடத்தி முழக்கமிட்டனர். எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற அதிகாரிகள் மட்டத்தில் எழுத்துப்பூர்வமான உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று முழக்கமிட்டனர். எங்கள் பகுதி தொகுதியின் கடைக்கோடியில் இருப்பதால் யாரும் எங்கள் கிராமத்தை கண்டுகொள்வது இல்லை. அவசரத்திற்கு மருத்துவத்திற்கு செல்ல முடியாமல் பாதிக்கப்பட்டு வருகிறோம். இந்த பகுதி மக்கள் அனைவரும் விவசாயத்தை நம்பி வாழ்கின்றனர். விளைவிக்கும் விவசாய பொருட்களை வெளியே கொண்டு செல்ல முறையான சாலை வசதி இல்லை. இதனால் ரயில்வே உயர்மட்ட பாலம் கட்டி கொடுக்க வேண்டும் எனவும், சரப்பங்கா நதியில் தடுப்பணை கட்ட ஒதுக்கிய 75 லட்சம் ரூபாய் நிதியை முறையாக பயன்படுத்தி தடுப்பணை கட்ட வேண்டும். ஏற்கனவே தொப்பலாங்காடு பகுதிக்கு அரசு பேருந்து செல்வதற்காக புதிய பேருந்து வசதி பல ஆண்டுகள் முன்பே தொடங்கி வைக்கப்பட்டது. ஆனால் சாலை வசதி இல்லாததால் இயக்கப்படாமல் உள்ளது. இதனால் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தை நடந்தே செல்லும் அவல நிலை உள்ளது. இதனால் அரசு பேருந்து வசதி செய்து கொடுக்க வேண்டும். தனி தீவு போல் உள்ள எங்கள் பகுதியில் போக்குவரத்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் எனவும், இந்த கோரிக்கைகளை செய்து கொடுக்காவிட்டால் தேர்தலை தொடர்ந்து புறக்கணிப்போம் என்றும் தெரிவித்தனர்.
சேர்த்துனா 5 பேர், குமாரோட சேர்த்துனா 6 பேர்.
கூட அதுக்குன்னு நிதி வந்து ஒரு 70 லட்ச ரூபா ஒதுக்கி இருந்தாங்க. இது வரைக்கும் அதை சீரமைக்காதனால இந்த பக்கம் இருக்கிற ஒரு 3000 ஏக்கர் வந்து நிலத்தடி நீர் வந்து முற்றிலும் இழந்துட்டோம்.
மீண்டும் தலைப்பு செய்திகள்.
தட்டாஞ்சாவடி தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆலோசனை கூட்டம். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் பங்கேற்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.